உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அதிகபட்ச பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. யார் இந்த கும்பராசியை சார்ந்தவர்கள்? கும்பம் அனைத்து ராசிகளுக்கும் கம்பம் போன்றவர்கள், கொடிக்கட்டி வாழ்ந்தவர், சரித்திரத்தை செய்து சாதனையை படைத்து தங்களுடைய பெயர்களை பொறிக்கக்கூடிய வல்லமை உடையவர்கள், அடக்கமாக இருந்து வேறு யாராலும் செய்ய முடியாத வேலையை செய்து நற்பெயரை பெறக்கூடியவர். இப்படிப்பட்ட கும்ப ராசியிலே உள்ள அடங்கிய ஒன்பது பாதங்கள், அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், புரட்டாதி ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள் தான் இந்த கும்ப ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு இந்த மாதத்திலே ஐந்து பெயர்ச்சிகள், இரண்டு சுக்கிரனுக்கு சொந்தமானது, ஒன்று சூரியனுடைய பெயர்ச்சி, இன்னொன்று செவ்வாயுடைய பெயர்ச்சி, இன்னொன்று புதனுடைய பெயர்ச்சி ஆகும். அதனால் நல்லது கெட்டது இவர்கள் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை இந்த பதிவிலே நாம் விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்க இருக்கின்றோம். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும்? அனைவருக்கும் ஏணியாக இருந்து ஏற்றிவிடும் கும்ப ராசி சொந்தக்காரர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் எதிர்பார்த்த காரிய வெற்றிகள் கிடைக்கும். வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அக்கம் பக்கத்தில் இருப்பவருடன் சில்லறை சண்டைகள் ஏற்படும். வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. பூர்வீக சொத்துக்களிலே வரும் வருமானம் குறையலாம். தொழில் வியாபாரம் மந்தமாக இருந்தாலும் பணவரத்து திருப்தி தரும். கடன்களை அடைப்பதிலே வேகம் காட்டுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். உங்களது வேலையை கண்டு மேல் அதிகாரிகள் திருப்தி அடைவார்கள். குடும்பத்தில் இருந்து வந்த இறுக்கமான நிலை மாறும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் குறிப்பாக கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேற்றுமை உண்டாகலாம், கவனம் தேவை. பிள்ளைகள் விஷயத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. நண்பர்கள் உறவினர்கள் பக்குவமாக பேசுவது நன்மையை தரும். பெண்களுக்கு எந்த காரியத்திலும் சாதகமான பலன் பெற வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. பயணங்கள் போது கவனம் தேவை. கலைத்துறையினருக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் குறைந்து பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மையை தரும். அடுத்தவர்களுக்கான எந்த பொறுப்பையும் ஏற்காமல் இருப்பது நல்லது. அரசியல் துறையினருக்கு வழக்கத்தை விட கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். பொருள் வரத்து கூடும். பயணங்கள் செல்ல நேரிடலாம். வெற்றி பெற தடைகளை தாண்டி உழைக்க வேண்டியது இருக்கும். பெரியோரின் ஆலோசனைப்படி செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியிலே வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டியது இருக்கும். உங்களது நடவடிக்கை பெற்றோர்களுக்கு திருப்தியை தரும். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களை உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் குடும்பத்திலே சுகமும் நிம்மதியும் இருக்கும். குடும்பத்திற்கு அதிகப்படியான வருமானம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே சகஜ நிலை காணப்படும். குழந்தைகள் திறமை கண்டு அவர்களை பாராட்டுவீர்கள். உறவினர் வருகை இருக்கும். யாரிடமும் பேசும்பொழுது நிதானமாக பேசுவது நன்மையை தரும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சதயம் நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எதிலும் மிகவும் கவனமாக ஈடுபடுவது நன்மையை தரும். திட்டமிட்டு செயல்படுவது வெற்றிக்கு உதவும். பண வரத்து அதிகரிக்கும். அதே நேரத்தில் செலவுகள் கூடும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். துணிச்சல் உண்டாகும். அதனால் எதை பற்றியும் முன்பின் யோசிக்காமல் செயல்களில் இறங்கி விடுவீர்கள். தேவையற்ற இடமாற்றம் உண்டாகலாம். கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பூராட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உடையவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு கீழ்நிலையிலே உள்ளவர்களுக்கு அவர்களால் லாபம் கிடைக்க பெறுவீர்கள். சரக்குகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் எந்த ஒரு வேலையும் செய்து முடிப்பதில் வேகம் காட்டுவார். சக ஊழியர்கள் மூலம் உதவிகள் கிடைக்கும். கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகளும் தெய்வீக பரிகாரங்களும் என்னென்ன? சனிக்கிழமையில் முன்னோர்களுக்கு தீபம் ஏற்றி வணங்க உடல் ஆரோக்கியம் பெறும். கடன் பிரச்சனை தீரும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் வியாழன். சந்திராஷ்டம தினங்கள் ஆகஸ்ட் எட்டு ஒன்பது பத்து ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஒன்று இரண்டு ஆகஸ்ட் இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது முப்பது ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலையில் ஆறு மணி அளவிலும் மாலையிலும் ஆறு மணி அளவிலும் இந்த ஆகஸ்ட் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் பதிவிடப்படுகிறது. அதை கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். குறிப்பாக மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. அது ஆறு பகுதிகளை உள்ளடங்கி பரிகார குறிப்பு, ஜோதிட சிறு குறிப்பு, கோச்சார குறிப்பு, மேலும் பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான பகுதிகளை உள்ளடங்கிய. மேலும் இந்த கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.